வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, 10வது மாதம், இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு டெரோ என்ன சொல்ல இருக்கிறாங்க ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. இங்கே குரூப் 1, 2, 3 இருக்கிறாங்க. உள்ளுணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை தேர்ந்தெடுங்க. டைம்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்க குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த 10வது மாதம் குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு டெரோ உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறாங்க இந்த 10வது மாதம் அப்படிங்கிறது தான் இது ஒரு பொதுவான வாசிப்பு. அதை ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்க. பொருந்தினதை எடுத்துக்குங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. ஸோ குரூப் 1, இந்த 10வது மாதம் உங்களுக்கு டெரோ என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1, இந்த அக்டோபர் மாதம் என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க? இந்த அக்டோபர் மாதம் ஆமா, முதல் செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த அக்டோபர் மாதம் குரூப் 1க்கு டெரோ என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க? குரூப் 1க்கு இந்த அக்டோபர் மாதம் குரூப் 1க்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க? சேர்ந்தே வராங்க, நம்ம அவங்கள எடுக்கிறோம். முதல் செய்தி உங்களுக்கு குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கிறாங்க. இரண்டாவது செய்தி உங்களுக்கு டேவல் வந்திருக்கிறாங்க. அண்ட் கடைசியா உங்களுக்கு ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. குரூப் 1, இந்த 10வது மாதம் உங்களுக்கு குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் முதல் செய்தி. நிறைய பேர் வந்து இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தவங்க, இந்த குரூப் 1ஐ தேர்ந்தெடுத்தவங்க வந்து ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம், ஏற்கனவே கிடைச்சிருக்கலாம், அல்லது இனிமேலு கிடைக்கலாம். இது நீங்க வந்து சுயமா நின்று சில சில விஷயங்கள் நீங்க செய்ய போறீங்க. பட் இது சாதாரணமான ஒரு செய்தியாக இல்லை. இது வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கு. ஏன்னா இது உங்களுடைய தனிச்சு நின்று காட்டக்கூடிய திறமைகளும், உங்களுக்கு அதே தான் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு, அது ஒன்று. இரண்டாவது, இது வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, சில பேருக்கு அங்கீகாரமும் கிடைக்குது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் குவீன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இண்டிவிஜுவாலிட்டி அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க தனிச்சு நின்று தான் செய்வீங்க அப்படிங்கிறது. நீங்க ஏற்கனவே சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க. அந்த எப்படி சொல்றது, விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு அவர்கள் வந்து நீ ரொம்ப நல்லா வேலை செய்யற, உனக்கு நல்ல அனுபவங்கள் இருக்கு, நான் வந்து உனக்கு அந்த வாய்ப்பை தரப்போறேன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, சில பேருக்கு அங்கீகாரம், சில பேருக்கு சம்பள உயர்வு, அந்த மாதிரி. ஆனா நீங்க வந்து இது சுயமா நின்று செய்யறீங்க அப்படிங்கறது தெரியுது. நீங்க என்னதான் அந்த வாய்ப்பு கிடைக்குதோ இல்லையோ, ஆனா சுயமா நின்று சில விஷயங்கள் நீங்க நின்று செய்யும் பொழுது அதுல வளர்ச்சியும் வெற்றியும் பார்ப்பீங்க. சில பேருக்கு வருமானத்துல கூட கொஞ்சம் லாபம் வளர்ச்சியும் பார்ப்போம், பாக்குறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ஃபைவ் ஆஃப் வான்ஸும் இவர்கள் இருவருமே ஒரு நல்ல ஒற்றுமையான செய்தி. த டேவல் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத அதே தான் ஓவர் திங்கிங், கற்பனை, இதெல்லாம் வந்து ஆரோக்கியமா இருக்காது அப்படிங்கறத தான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல ரொம்ப டார்க் எனர்ஜி, ரொம்ப இருட்டான ஒரு சக்தி அப்படிங்கிறத சொல்றாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்கள் தவறான சங்கத்திலேயோ கெட்ட பழக்க வழக்கங்களையோ இந்த மாதிரியான தகாத உறவுகள்ல கூட நீங்க ஈடுபடலாம். இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அல்லது இல்லைங்க நான் இந்த மாதிரி தவறான உறவுகளையோ தகாத கெட்ட பழக்கங்கள்லாம் எனக்கு கிடையாதுங்க அப்படின்னாலும் நல்லபடியா உங்க வாழ்க்கையில போய்கிட்டு இருக்கு அப்படிங்கும் பொழுது யாரேனும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் ஒரு மூணாவது நபர் அவர்கள் வந்து உங்க வாழ்க்கையில நுழைந்து சில பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறதும் பிரச்சனை தான். பட் இந்த பிரச்சனைகள் எப்படி வருது அப்படின்னா ஒரு மூணாவது நபர் அதனால வரலாம். இந்த மூணாவது நபர் வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம், உறவினர்கள், நண்பர்கள், கூட பிறந்தவங்க, இவங்க கூட நமக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம். அல்லது குடும்ப சூழ்நிலை கூட சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். இது நம்ம எப்படி சமாளிக்க போறோம் அப்படிங்கிறது தெரியாம கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கலாம். 10வது மாதம் குரூப் 1 அண்ட் 5 ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுதும் சில போட்டி பொறாமை, அதுதான் போட்டி பொறாமை இருக்கு. அதனால கூட they will try to pull your legs. அந்த ஏன்னா உங்களுக்கு அங்கீகாரம், நல்ல பொறுப்பு, சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், நல்ல வாய்ப்புகள், நல்ல வளர்ச்சி, இந்த மாதிரி கொஞ்சம் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கும் பொழுது சில பேர் போட்டி பொறாமை அந்த மாதிரியாக இருக்கலாம். இல்லைன்னா இந்த பேச்சு வார்த்தை மூலமாக உங்களை வந்து மயக்கிறதுக்கு உண்டான பேச்சு மூலியமாக வந்து மயக்குவாங்க. ஆங்கிலத்துல வந்து மெனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அழகா பேசி மயக்கிறது, அப்புறம் உங்களையே வந்து ஒரு குழப்பத்துல உள்ளாக்கிடுவாங்க. அதனால இந்த 10வது மாசம் மட்டும் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க குரூப் 1. சரி, இந்த 10வது மாதம் குரூப் 1க்கு என்ன அறிவுரை? இந்த 10வது மாதம் குரூப் 1க்கு என்ன அறிவுரை? 10வது மாதம் உங்களுக்கு அறிவுரை என்னன்னு பார்க்கலாங்க. 2 செய்திகள். முதல் செய்தி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு முதல் செய்தி ஜட்ஜ்மெண்ட் அண்ட் அடுத்தபடி உங்களுக்கு 7 ஆஃப் கப்ஸ். அதே தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, அவர்கள் வந்து உங்ககிட்ட பேசி ஏதேனும் குழப்பி விடலாம். அதுதான் இந்த 7 ஆஃப் கப்ஸ். அப்ப கண்டிப்பா ஏதேனும் குழப்பங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. நல்லபடியா போய்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளே தேவையில்லாத குழப்பங்கள்ல போய் விழுந்துடலாம். அல்லது இந்த போட்டி பொறாமை அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களே வந்து நம்ம கிட்ட அழகா இது இந்த மாதிரி பண்ணி பாரேன், அப்படி செஞ்சு பாரேன் அப்படிங்கிறத சரியான பாதையிலிருந்து உங்களை வந்து தவறான பாதைக்கு கொண்டுட்டு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இங்க தெரியுது. ஏன்னா 7 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது மாயை, இல்யூஷன், இல்லாத ஒண்ணே இருக்கு அப்படிங்கறத நம்ப வைக்கிறது தான் அவர்களுடைய வேலை, த டெவில். அண்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது கவனமா இருந்துக்குங்க. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஏதேனும் உங்களுக்கு முன்னாடி ஏதேனும் யார் மூலியமாக பிரச்சனைகள் இருந்ததோ அல்லது நீங்க ஏதேனும் கெட்ட சகவாசங்கள்ல இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி விஷயங்களை கூட மறுபடியும் போய் அதேதான் மறுபடியும் போய் அந்த மாதிரி சங்கத்திலேயோ கெட்ட பழக்கங்களை போய் மறுபடியும் எப்படி சொல்றது விழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ என்ன இருந்தாலும் சரிங்க, நீங்க நல்லபடியா உங்க வாழ்க்கையை நோக்கி போறீங்களா, போட்டி பொறாமைகள் இருக்கா, பரவாயில்ல, அதெல்லாம் தவிர்த்துட்டு உங்க வேலையை மட்டும் நீங்க அமைதியா பாருங்க. யாரேனும் ஏதாவது கொடுக்குறாங்க, யாரேனும் ஏதேனும் சொல்றாங்க, அதெல்லாம் நம்பி எதுவும் அவங்கள நம்பி எதுவும் வந்து ஆமா நான் வந்து இதுல சைன் பண்றேன், ஆமா நான் உனக்கு உறுதி பண்றேன், நான் சத்தியம் கொடுக்குறேன், அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. என்ன ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது சில நேரத்துல வந்து அதே தான், இவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் இல்லாதவர்கள் அப்படிங்கிறதையும் இங்க சொல்ல வராங்க. ஆகையால குரூப் 1 கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து நீங்க ஏதேனும் ஒரு உறவுல இருந்தீங்க, பட் அந்த உறவு வந்து ஆரோக்கியமான உறவு இல்லை அப்படின்னா நீங்க வந்து இப்பொழுது அதுல இருந்து வெளியே வந்துட்டு உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு நீங்க போறீங்க அப்படின்னாலும் அந்த போன உறவு மறுபடியும் வரலாம். அதான் இந்த ஜட்ஜ்மெண்ட். இது இன்னொரு செய்தி, ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, மறுபடியும் வரலாம். ஆகையால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. போட்டு உங்களை குழப்பிக்காதீங்க. மறுபடியும் அந்த உறவு வருது அப்படிங்கும் பொழுது அது ஆரோக்கியமானதா அப்படிங்கிறத யோசிங்க. ஏன்னா நல்லபடியா உங்களுக்கு முதல் செய்தியே வந்து நல்ல நேர்மறையான ஒரு செய்தி உங்களுக்கு வந்திருக்கு குரூப் 1. இதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மித்தபடி இது ஒன்றும் பெருசா பயப்படுற அளவுக்கு இல்லை, அனைத்தும் உங்க கையில தான் இருக்கு. ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 1. நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்க குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா 10வது மாதம் பொது வாசிப்பு. இந்த 10வது மாதம் டெரோ உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு 10வது மாதம் என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன ஆசீர்வாதம், அந்த மாதிரியான செய்திகள் இருக்கலாம், பார்க்கலாம். அண்ட் ஞாபகத்துல வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. சரி, குரூப் 2 இந்த 10வது மாதம் அக்டோபர் மந்த் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த 10வது மாதம், இந்த அக்டோபர் மந்த் எப்படி இருக்க போகுது, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னை மன்னிக்கணும், எனக்கு வந்து நான் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு திக்குவாய் இருக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். ஆகையால யாரும் தவறா எடுத்துக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க. சரி, ஸோ குரூப் 2 இந்த அக்டோபர் மாதம் என்ன செய்தி? குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அக்டோபர் மாதம் என்ன செய்தி? அக்டோபர் மாதம் குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க டெரோ? இவர்கள் என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இவங்களும் வராங்க.
பார்க்கலாங்க. குரூப் 2 இந்த 10வது மாதம் என்ன செய்து உங்களுக்கு கிங் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க. அடுத்தபடி உங்களுக்கு 9 ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க. அண்ட் கடைசி செய்தி உங்களுக்கு 3 ஆஃப் பென்டகிள்ஸ். சரி, குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு கிங் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது ஒரு சில பேர் வந்து ஏதேனும் சைட் ஹசல் அப்படின்னு ஒன்று ஆரம்பிப்பீங்க. அதாவது நீங்க ஏற்கனவே நிரந்தரமான ஒரு உத்தியோகத்துல நீங்க இருக்கிறீங்க, பட் உங்களுக்குள்ள ஒரு ஆசை ஒன்று இருக்கும், நான் இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு அதேதான் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிப்போம், இதை நான் அழகா நான் வந்து, ஏன்னா உங்களுக்கு திறமைகள் இருக்கு அப்படிங்கிறத கிங் ஆஃப் வான்ஸ் சொல்றாங்க. நல்லா அழகான திறமைகள் இருக்கு, நிறைய ஐடியாஸ் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்ப நீங்க எதுனும் சைட் ஹாசல் ஆரம்பிக்கிறது, சின்ன பிஸ்னஸ், அதுதான் சைட் ஹாசல்ங்கிறது small business, it can be online பிஸ்னஸா இருக்கலாம், அது சின்ன கடை ஒன்று திறக்கலாம். இப்போ வந்து ஆன்லைன்லேயே வந்து சில பேர் வந்து அவர்களுடைய பொருள்களை விற்கிறாங்க. அந்த மாதிரியான இது கூட இங்கே தெரியுது. ஸோ கிங் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது நீங்க தான் இதுல நிறைய ஐடியாஸ் போடுவீங்க, நிறைய முயற்சிகள் போடுவீங்க, ரொம்ப நியாயம்படியான ப்ரைஸஸ் வைப்பீங்க, ரொம்ப நியாயமான எப்படி சொல்றது, ரொம்ப நியாயமா இருக்கும் நீங்க செய்யற அந்த பிஸ்னஸ். உங்களுக்கு இது சரியா இருக்கணும், நம்ம செய்யறத சரியா செய்யணும் அப்படிங்கறத பொருந்தே நீங்க செய்வீங்க. ஸோ கிங் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கும் பொழுது குரூப் 2 நீங்கள் ஏதேனும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, சின்ன பிஸ்னஸாக கூட இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. பட் இங்க 3 ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட குரூப் 2 வந்து சேர்ந்து நீங்கள் செய்வீர்கள், மற்றவர்களோடு சேர்ந்து செய்வீர்கள். மற்றவர்களோடு சேர்ந்து இப்போ நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு யூடியூப் சேனல் திறக்கிறீங்க, அதுக்கு எடிட்டிங் பண்றது, அந்த மாதிரி தான் எடிட்டிங் பண்றது, அதுல வீடியோ எடுக்கிறது, இதுக்கெல்லாம் நீங்க வந்து இன்னொரு நபரை நீங்க வந்து சேர்த்துக்கிறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள் இங்க நீங்க வந்து இதை ஆரம்பிக்கிறதாக தெரியுது. ஒன்றுக்கு 2 நபர்கள் அல்லது ஒரு நபராக கூட இருக்கலாம் உங்களோட சேர்ந்து செய்யறது. இது ஒன்று. இரண்டாவது செய்தியின் 3 ஆஃப் பென்டகிள்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இத்தனை நாளா உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த முடியாமல் இருந்ததுனால இந்த முறை நீங்கள் மற்றவர்களோடு வேலை செய்யும் பொழுது அதன் மூலியமாக இந்த ஒரு வாய்ப்பை எடுத்துக்கிட்டு உங்களுடைய திறமைகளையும் உங்களோட ஐடியாஸ், உங்ககிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்கு, அதை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதுல உங்களுக்கு சில பாராட்டுகளும் அங்கீகாரங்களும் கிடைக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க பாராட்டாதான் தெரியுது, பாராட்டு கிடைக்கும். 9 ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது என்சைட்டி, பயம். ஐயோ நம்ம இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்குறாங்களே, இல்லை நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா, நான் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு எழுதி போட்டிருக்கேனே எனக்கு கொடுங்க அப்படிங்கிறது ஒரு பயம், ஒரு பதட்டம். அப்படியே அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் உங்களுக்குள்ள ஒரு பயம், பதட்டம் இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. தேவையில்லாத கற்பனைகள் தேவையில்லை, சரியான சிந்தனைகள்ல நீங்க இருந்தீங்கன்னா உங்களால சாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. குறிப்பிட்ட குரூப் 2க்கு மட்டும் நான் சொல்றேன், உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு தலைமை பொறுப்பும் கொடுக்கப்படுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
அதனால உங்களுக்கு எதெல்லாம் வந்து பயமா இருந்தது, ஒரு பதட்ட நிலையில இருந்தீங்க, என்னால வந்து எனக்கு நிறைய திறமை இருக்குங்க, ஆனா வந்து எனக்கு சரியான இடம் கிடைக்கல என்னோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு. ஸோ ஏதோ ஒரு வாய்ப்பு இங்க கிடைக்குது அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல், ஐயோ எனக்கு கிடைச்சாலும் கூட எனக்கு பயமா இருக்குங்க, அதை நான் சரியா செய்வேனோ, கரெக்டா பண்ணணும், நியாயமா பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப லாஜிக்கா யோசிச்சு அதை நீங்க கண்டிப்பாக வெளிப்படுத்துவீங்க. ஸோ நைன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது இந்த பயமும் பதட்டமும் தேவையில்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த 10வது மாதம் இவர்கள் உங்களுக்கு என்ன அறிவுரை சொல்ல விரும்புறாங்க? இந்த 10வது மாதம் குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன அறிவுரை? ஓகே, அவங்க ஒரு செய்தி வந்திருக்கிறாங்க, நம்ம இன்னும் ஒரு செய்தி எடுக்கிறோம், பார்க்கலாங்க என்ன அறிவுரை இல்ல வேற எதுன்னு பாருங்க. நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு இங்க ஒரு வாய்ப்பு ஒண்ணு வர இருக்கு அப்படிங்கிறது. Yes, there is action coming in. உடனடியாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒண்ணு கிட்ட வருது அப்படிங்கிறது. அதே தான் நான் நினைக்கிறேன், ஆரம்பத்துல உங்களுடைய திறமைகள், உங்களுடைய சாதனைகள், அனுபவங்களை பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து வேகமா வந்து ஏய் நீ என்னுடைய கம்பெனிக்கு வா, நான் ஒன்ன எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பட் நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ்ல இன்னொரு விஷயம் மறைமுகமாக சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, கவனமாக யோசிச்சு அந்த முடிவுகளை எடுங்க. ஏன்னா சில நேரத்துல அவங்கள உங்களை எடுப்பாங்க, ஆமா ஆமா எனக்கு நீ வேணும் அப்படின்னு. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு போதுமான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, வேண்டாம் தம்பி நீ போ, இல்லைன்னா வேண்டாமா நீ போ அப்படின்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குரூப் 2. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சரி, வேறு என்ன சொல்றாங்க? த ஹை பிரிஸ்டஸ், அதே தான். அப்ப ஒருத்தவங்க வராங்க அப்படிங்கும் பொழுது அது உண்மையா அப்படிங்கிறத தீர விசாரிங்க. அதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத தீர விசாரிங்க. உங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, பாராட்டு தெரிவிச்சுட்டு கூட சில பேரை வந்து நான் உன்னை பாராட்டு தெரிவிச்சுட்டேன், நீ இந்த வேலையை விட்டு போ அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. என்ன ஹை பிரிஸ்டஸ் அப்படிங்கிறது இதுல ஏதோ வேறு ஒரு விஷயம் இங்க ஒளிஞ்சிருக்கு. This hidden message அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆகையில நான் உங்களுக்கு அந்த ஹை பிரிஸ்டஸ் மட்டும் கிளாரிஃபை பண்ணிடுறேன். எதனால இந்த ஹை பிரிஸ்டஸ் வந்திருக்கிறாங்க குரூப் 2க்கு? குரூப் 2க்கு ஹை பிரிஸ்டஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த ஹை பிரிஸ்டஸ் பார்க்கலாம். Wow, 9 of Pentacles. So கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே அங்கீகாரம் கிடைக்கப்படுது, பாராட்டுகள் கிடைக்கப்படுது, நீங்க ஆசைப்பட்ட சில வாய்ப்புகள் கிடைக்குது, திறமைகளையும் அனுபவங்களையும் உங்களுடைய அறிவு தன்மையை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் தரப்படுது. ஸோ எல்லாமே கொடுக்கப்படுது. சில பேருக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னது போல நீங்க விருப்பப்பட்டுக்கிட்டு இருந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், மற்றவங்களோட சேர்ந்து இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது கூட சில பேருக்கு இங்க பூர்த்தி ஆகுது. 9 of Pentacles. But நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அந்த நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், அந்த ஹை பிரிஸ்டஸ், சில பேர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு தராங்க அப்படின்னா அது உண்மையா அப்படிங்கிறத மட்டும் தீர விசாரிச்சுக்கோங்க. சில நேரத்துல தரேன்னு சொல்லிட்டு அப்புறம் 2 நாள் கழிச்சு தேவையில்லப்பா இங்க ஆள் இருக்கு போதும், நீ போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனம். ஏன்னா ஹை பிரிஸ்டஸ் அப்படிங்கும் பொழுது நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அறிவு தன்மையா இருப்பீங்க. எதையுமே வந்து கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பாவம் பார்த்து விட்டுருவீங்க. இதெல்லாம் வைத்து ஒரு சில பேர் உங்களை பயன்படுத்திப்பாங்க. ஆகையால கவனம். இது ஒன்று. இரண்டாவது, வந்து பேசுறவங்க கூட ரொம்ப அப்பாவித்தனமா இருப்பாங்க, ரொம்ப நல்லா இனிப்பா பேசுவாங்க. கவனமாக இருந்துக்குங்க. அதுல ஏதேனும் ஒளிவு மறைவுகள் இருக்கலாம். இதுதான் உங்களுடைய செய்தி குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 3. நீங்க குரூப் 3 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ இன்றைய வாசிப்பு என்ன அப்படின்னா, இந்த 10வது மாதம் உங்களுக்கு டெரோ என்ன சொல்ல இருக்கிறாங்க, அவர்கள் என்ன ஆசிர்வாதம் என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஞாபகத்துல வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்க. இது ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினதுன்னா எடுத்துக்கங்க, பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க. Group 3. Okay, so group 3 இந்த 10வது மாதம் நான் முதல் ஷஃபிள் பண்ணிடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, இந்த 10வது மாதம் குரூப் 3ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி? குரூப் 3ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த 10வது மாதம் என்ன செய்தி பார்க்கலாங்க. அவங்க என்ன செய்தி சொல்றாங்கன்னு. இந்த 10வது மாதம் குரூப் 3ஐ தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி? இவங்களும் வராங்க. சரி, பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு குவீன் ஆஃப் கிறிஸ்டல்ஸ் வந்திருக்கிறாங்க, which is queen of pentacles அவங்க. அண்ட் இரண்டாவது செய்தி four of crystals, four of pentacles. And அடுத்தபடி உங்களுக்கு four of feathers, which is four of swords. இந்த குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவங்க இந்த 10வது மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க ரொம்ப இப்ப ரொம்ப ஒரு அதாவது ரொம்ப ரிலாக்ஸா இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ரொம்ப ரிலாக்ஸா இருக்கிறீங்க. நான் சம்பாதிச்சதெல்லாம் எனக்கு போதும், எனக்கு இருக்கிறதே போதும், நான் எதுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், நான் எதுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஏதோ நிறைய லாபம் வந்திருக்கு போல இருக்கு உங்க கைக்கு. சில பேருக்கு லாபம் வர இருக்கலாம். தனிச்சு நின்று செஞ்சாலும் சரி, அல்லது நீங்க மற்றவர்களோட சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு லாபம், ஒரு செழிப்பு, ஒரு மிகுதியான சில விஷயங்கள் உங்க கைக்கு வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அண்ட் ஃபோர் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெருமூச்சு இருக்கும் உங்களுடைய 10வது மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருமூச்சு, அப்பாடா எனக்கு ஓய்வு இருக்கு அப்படிங்கிறது. சில பேர் வந்து ஏதோ உங்க ஊருக்கு நீங்க போறீங்க. இப்ப நீங்க எந்த ஊர்ல இருந்து, இப்ப நீங்க வேற ஒரு ஊர்ல இருந்து வேலை பாக்குறீங்க அப்படின்னா, ஓகே நான் ஒரு அளவுக்கு சம்பாதிச்சுட்டேன், நான் இப்ப என்னுடைய ஊருக்கு நான் போக போறேன் அப்படிங்கிறது. ஒரு சில பேர் வந்து உங்க ஊருக்கு போறது, அங்க போய் குடும்பத்தோட ஓய்வு எடுக்கிறது, ஏதோ சில விஷயம் அதேதான். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு திருப்தியான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த ஊருக்கு வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அதுல போதுமான வருமானம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்பொழுது நீங்கள் உங்க பிறந்த ஊருக்கு நீங்க போறீங்க. அங்க உங்களுக்கு நல்ல ஓய்வு, குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஃபோர் ஆஃப் கிறிஸ்டல்ஸ் அப்படிங்கிறது ஃபோர் ஆஃப் பென்டகல்ஸ். ஒரு சில பேர் வந்து வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியான திட்டங்கள் நீங்க போடுறதாக தெரியுது. நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வீடை கட்டுவோம், நமக்கு என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம அந்த இடத்த வாங்குவோம் அப்படிங்கறத தான் சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு சில பேருக்கு லாபம், வருமானம் ஏதோ ஒரு ஆமா கைக்கு வரப்போகுது. நீங்க வந்து சொந்தமா சம்பாதிச்சாலும் சரி, இல்ல ஒரு கூட்டத்தோட நின்று வேலை பார்த்து சம்பாதிச்சாலும் சரி, அதே தான் ஒரு செழிப்பு, ஒரு மிகுதியான ஒரு திருப்தி தரக்கூடியதாக இருக்கும். அண்ட் சில பேர் வந்து இந்த உங்க அதே ஒரு ஊர்ல வேலை பார்த்துட்டு நீங்க உங்களுடைய பிறந்த ஊருக்கு நீங்க போறீங்க, ஒரு ஓய்வுக்கு, குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கிறது போதும் அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலும் போதும் அப்படிங்கறத கூட எப்படி இருக்குன்னா ஒரு ஓய்வுக்காக தான் போறீங்க. அண்ட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல சில பேர் வந்து வீடு வாங்குறது, நம்ம கிட்ட என்ன இருக்கோ வீடை கட்டுவோம், நம்ம கிட்ட என்ன இருக்கு வீடை வாங்குவோம், இடத்த வாங்குவோம், இடம் மாறுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் இவங்க இங்க சொல்றாங்க. சரி, இந்த குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்ன அறிவுரை? அக்டோபர் மாதம் குரூப் 3க்கு என்ன அறிவுரை? இந்த குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அக்டோபர் மாதம் என்ன அறிவுரை அப்படிங்கிறதுல பார்க்கலாம். என்ன அறிவுரை உங்களுக்காக சொல்றாங்க, அல்லது சில பேருக்கு ஆசீர்வாதமாக கூட இருக்குங்க, பார்க்கலாம். உங்களுக்கு குவீன் ஆஃப் ஃபெதர்ஸ் வந்திருக்காங்க, which is queen of swords. அடுத்தபடி உங்களுக்கு டெம்பரன்ஸ். அதே தாங்க பாருங்க, ஹார்மனி. அதே தான் நான் நினைக்கிறேன் நிறைய பேர் இந்த குரூப் 3யை தேர்ந்தெடுத்தவங்க குடும்பத்தோட போய் ஒன்னா இருக்கிறது, ஒற்றுமையா இருக்கிறது, ஓய்வுல இருக்கிறது, சந்தோஷமா இருப்போம், செழிப்பா இருக்கட்டும், மிகுதியா இருக்கிறது, ஒரு நிறைவு, ஒரு திருப்தி அப்படிங்கறது தெரியுது. ரொம்ப அழகா நீங்க வந்து இந்த மாசத்தை வந்து எப்படி 10வது மாசம் வந்து எப்படி 10 5 5 இது எப்படி சமப்படுத்திப்பீங்களோ, சமாதானமா போகிறது, சமாளிக்கிறது, சமப்படுத்திக்கிறது இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு ஏதேனும் உண்மை தெரிய வரலாம். அது என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு உண்மை தெரிய வரலாம். நீண்ட நாளாக ஒரு குழப்பத்துல இருந்தீங்க அப்படின்னாலும் இப்பொழுது உங்களுக்கு அந்த குழப்பத்துல இருந்து ஒரு விடுவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சில நேரத்துல சில பேர் உங்களை நோக்கி வருவாங்க, நீ சொல்லு இது சரியா தவறா அப்படின்னு உங்களை கூட கேட்பாங்க. எப்படி சொல்றதுன்னா ஒரு பஞ்சாயத்து, அந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங், ஒரு அறிவுரை, அந்த மாதிரியா கூட இங்க தெரியுது. உங்களை நோக்கி ஒரு சில பேர் வர்றது, நீ சொல்லு, நீ சொன்னா சரியா இருக்கும், உன் வார்த்தை கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது. இது ஒரு செய்தி சொல்றாங்க. சில பேர் வந்து நான் ஆரம்பத்துல சொன்னது போல ஒரு உண்மை தெரிய வரலாம் இந்த மாதம். ஒரு உண்மை தெரிய வரலாம். சில பேருக்கு ரொம்ப குழப்பமாக இருந்த சில புத்தி, புகை மூட்டமான இருந்த புத்தி ஒரு ஒரு தெளிவு பிறக்கலாம். ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு உண்மை வரும். அண்ட் இன்னொரு செய்தியும் இங்க சொல்றாங்க குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ்ல, உங்களுக்கு சரி இல்லாத சில விஷயங்கள் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இது நமக்கு ஒத்து வராது, இது ஒத்து வரல அப்படிங்கிறதுனால ஒரு சில பேர் இது நீங்க வெட்டி விடுறீங்க, முழுமையாக உண்மையே உறக்க சொல்லி வெட்டி விடுறீங்க அப்படிங்கிறது ஒன்று. அல்லது யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட உண்மை சொல்ல வராங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அல்லது யாரோ ஒருத்தவங்களோ இல்லது ஒரு உண்மை செய்தி ஒன்று வருது அப்படிங்கிறதுக்கு பிறகு நீங்க அதை முழுமையாக நிரந்தரமாக அதிலிருந்து விலகி போறீங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க குவீன் ஆஃப் ஸ்வாட்ஸ் தான் இதை சொல்றாங்க. அண்ட் அதே தான். ஸோ டெம்பரன்ஸ் அப்படிங்கும் பொழுது இங்கே 13 நம்ம பார்க்குறோம் இல்லையா, it's 13, sorry it's 14. So 14 அப்படிங்கும் பொழுது இது 5. அப்போ குறிப்பிட்டவர்கள் கரெக்டாக அதே தான் 5 அப்படிங்கும் பொழுது இது ரொம்ப ஒரு ஒற்றுமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, ஒரு நல்ல அதுதான். எனக்கு என்னமோ முழுக்க முழுக்க அவங்க என்ன தெரியுமாங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இவர்களுக்கு குரூப் 3 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு புகை மூட்டமாக இருந்த அந்த புத்தியோ மனசோ இப்போ ஒரு தெளிவு பிறக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. குரூப் 3 இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.